கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். யோனாவே, தேவனுடைய சத்தத்தை நீ கேட்காதபடி வேறு பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறையா? இன்றைக்கு உங்களை பார்த்து தான் இந்த வீடியோ வருகிறது பிரியமானவர்களே. யோனா என்ன பண்ணினான்? தேவன் சொல்றாரு, நீ போய் நினிவே பட்டணத்தில் போய் அந்த பட்டணம் கவிழ்த்தப்பட்டு போகும், அது அழிந்து போகும் என்று நீ போய் ஜனங்களுக்கு அதாவது நான் சொன்னதாய் போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த நினிவே பட்டணம் என்பது நல்ல ஒரு பட்டணம், அதாவது நல்ல ஒரு நகரம்னு சொல்லலாம். அந்த காலத்தில் அது வந்து ஒரு சிட்டி. அப்போது இவன் பயப்படுறான். ராஜா என்ன பண்ணுவார், நான் போய் இந்த சிட்டியை ஆண்டவர் கவிழ்த்தி போடுவார்னு சொன்னால் என்ன அடித்து கொலை பண்ணிட்டா என்னடா செய்யறதுன்னு பயந்து போய் அவன் போகாமல் என்ன பண்ணுறான்னா வேற பாதைக்கு போய்கிட்டு இருக்கான். எந்த பாதைக்கு போனான்? தர்ஷு பட்டணத்துக்கு போகிறேன்னு கப்பல் ஏறிட்டான். கப்பல் ஏறின உடனே அவனுக்கு என்ன நடக்குது? நல்லதா நடக்குது? இல்லை. கப்பல் புயல் வருது. அது எல்லாமே ஆண்டவர் அனுமதிச்சது தான். புயல் வருது, சேதம் வருது. அப்போ இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணுறாங்க. இவன் போய் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். ஏப்பா அங்கே வா, இப்போ கப்பல்லாம் கவுர போகுதுன்னு சொல்லி நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம். நீ எந்த ஊருக்காரன், நீ என்ன தேசத்தான், உன் பேர் என்ன, என்ன நீ இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்க, வா இங்கே மேலே அப்படின்னு அவனை கீழே இருந்து அவனை கூட்டிகிட்டு வந்து பாரு எப்படியெல்லாம் நடக்குது, நாங்கள் எல்லாரையும் சாப்பிட்ற பொருளை எல்லாம் தூக்கி நாங்கள் கீழே போட்டுட்டோம், ஆனாலும் கூட இது அடங்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் போட்டு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. யாரடா என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு, யாருக்கு காரணம்ட்டு. அப்போ இவன் பாருங்களேன் அழகாக சொல்கிறான், நான் தான், என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க. இந்த குணம் இருக்கிறதுனால தான் இவனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அப்போ உங்களை தாயின் கருவில் தேவன் தெரிந்து கொண்டதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு பிரியமானவர்களே. இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற உங்களை பார்த்து தான் தேவன் பேசுகிறார். யோனாவே, நீ எங்கே போகிறாய்? உன்னை குறித்த சித்தத்தை மீறி நீ எங்கே போகிறாய்? உனக்கென்று நான் வைத்திருக்கிற சித்தத்தை நீ மறந்துவிட்டு நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? சத்தம் உங்க காதுல கேக்குதா? உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும் ஆண்டவர் நம்மளை எதுக்காக அழைத்தார், என்ன நோக்கம். சாக்கு போக்கு சொல்லி நம்ம அதை தள்ளிக்கிட்டே வரோம். ஒருவேளை உங்களுக்கு அந்த சத்தமே எனக்கு அது புரியலையே, இல்லையே, ஒருவேளை அப்படி நினச்சிங்கன்னா இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தேவன் அழைக்கிறார். கர்த்தருடைய சத்தம் உங்களை அழைக்கிறது. யோனாவே, நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? தேவனுடைய சித்தத்தை மீறி வேற பாதையில போய்கிட்டு இருக்கியா? கடைசியில் யோனாவுக்கு நடந்தது என்ன? அவன் சொல்றான், என்ன தூக்கி கடல்ல போட்டுருங்க, நான் தான் காரணம். இப்படி சொன்ன உடனே அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. வேண்டாம், ஐயோ ஒரு உயிரை கொல்றதுக்கு அவங்களுக்கு பயம் வருது. அப்போ வேண்டான்னு மறுபடியும் ஜெபம் பண்றாங்க. ஆனாலும் அங்கே புயல் நிக்கலைன்னொடனே இவனை தூக்கி கீழே போட்டுறாங்க. ஆண்டவர் மீனுக்கு கட்டளை இட்டார். அவர் மீனுக்கு கட்டளையிட்டு உள்ள அனுப்புறாரு. 3 நாள் உள்ளுக்குள்ள நினைச்சு பாருங்களேன், அந்த மீனோட வயிற்றுக்குள்ள யோனாவோட அந்த சிச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும்? ஒரே நாத்தம், இருட்டு, கொல கொல கொலன்னு, அவனுக்கு சாப்பாடு இல்லை, மூச்சு விட கூட கஷ்டமா இருந்திருக்கும். ஆனாலும் அந்த இடத்தில் தேவனை யோனா துதித்தான். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. இதனால் தான் கர்த்தர் யோனாவை தெரிந்து கொண்டார். அந்த நேரத்தில் கூட அவன் கர்த்தரை துதிக்கிறான். 3 நாள் கழித்து ஆண்டவர் வெளியிட்டு நீ இப்போ போ அப்படின்னோடனே போய் ஒழுங்கா அந்த வேலையை செய்கிறான். அதை முதலே அவன் செஞ்சிருக்கலாம். இன்றைக்கும் யோனாவை போல நீங்கள் தேவனுடைய அந்த சித்தத்தை மீறி, இல்லை நான் இன்னும் உறுதி பண்ணலை, நான் இன்னும் உறுதியாக இருக்கலை, அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். என்னை 16 வயதில் அழைத்தார். அப்போ எனக்கு அது தெரியல, உண்மையில தெரியல. பிசாசு என் கண்களை குருடாக்கி வைத்திருந்தான், காதை செவிடாக்கி வச்சிருந்தான். அன்றைக்கு நான் வந்திருந்தேன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அறுவடை நிச்சயமா தேவனுக்கு நான் கொடுத்திருப்பேன். ஆனால் சாத்தான் என்னை கட்டி வச்சிருந்தான், எனக்கு தெரியல. ஒரு நாள் வந்தது, கட்ட விழுக்கப்பட்டேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது தேவனுடைய சித்தம், அவருடைய சித்தம், அவருடைய சத்தம் என் காதில் விழுந்து அவர் சித்தத்தை நான் அறிந்து கொண்டேன். எப்பன்னா எப்பொழுதும் தேவ சமூகத்திலேயே நான் காத்திருந்து தேவனையே வேதத்தை வாசிக்க வாசிக்க உபவாசம் ஜெபம் பண்ண, என் தேவனோடு நான் உறவாட, அவரை அறிகிற அறிவில் நான் வளர, சத்தியத்தின் பாதையில் நான் நடக்க ஆரம்பித்த போது அவருடைய சத்தியமே எனக்கு எப்பொழுதும் எனக்கு பிரியமாய் மாறும்போது அவருடைய சத்தம் எனக்கு கேட்டது. அவருடைய சித்தம் செய்யும்படியா என்னை முன்குறித்ததை நான் உணர்ந்து கொண்டேன். என்னோடு பேசினார் பெரியமானவர்களே. அது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, யோனா ஓடினா விடலை இல்லை, அது போல தான் என்னையும் அவர் விடவே இல்லை. எத்தனை வருஷம் போனாலும் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார், காத்துக்கிட்டே இருப்பார். அவர் சித்தம் செய்கிற வரைக்கும் அவர் முன்குறித்தவங்களை அவர் கைவிடவே மாட்டார், விட மாட்டார். எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள். ஒரு முறை சாகுவதற்காக செத்து போகணும்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருந்து நடு ரோட்டுக்கு போயிட்டார், லாரியில் விழுந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோட சித்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றணும்ல, எப்படி என்னை விடுவார்? விடலை, என்னை பத்திரமாய் பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய சத்தம் கேட்காதபடி ஓடிக்கொண்டிருக்கிற, இல்லை தேவனுடைய சத்தத்தை கேட்டுட்டு வேற பாதையில் ஓடிக்கொண்டு இருக்கிற யோனாவே, உன்னை பார்த்து இன்னைக்கு இந்த வீடியோ வருகிறது, ஒப்புக்கொடு. கர்த்தர் சொன்னதை அவர் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் இந்த நாளில் உன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடு. கர்த்தர் சித்தத்தை நிறைவேற்று. நிச்சயமாக கர்த்தர் நம் சந்ததியை ஆசீர்வதிப்பார். God bless you. பிரியமானவர்களே, மேக்னிஃபிசன்ட் பிளெஸிங்கிற யூடியூப் சேனல் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை நான் ஒவ்வொரு நாளும் நான் கொண்டு வருகிறேன். இது உண்மையிலேயே நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தேவன் பேசுகிற சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒவ்வொரு நாளும் சத்தியத்தை கேளுங்க. நம் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், இருளில் இருந்து நம்ம விடுதலையாகும். நிச்சயமாக கர்த்தர் நம்மையும் வெளிச்சமாக மாற்றுவார். God bless you. வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போமா?